அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா, இது ரொம்ப பயனுள்ள ஒரு தாந்திரிகமான ஒரு பரிகாரம். வீட்டில் பண்ணக்கூடிய விஷயந்தான் இது. ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க பண்ணுறதெல்லாம் கிடையாது. இது வீட்டுக்கு வீட்டு மனை, இப்போ ஓன் ஹவுஸ் இருக்கும், ரெண்டில் இருப்பாங்க. பில்டிங்க்கு மேலே வீடு இருந்தால் பண்ண முடியாது. இண்டிவிஜுவல் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, இது பேர். வீட்டில் வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணோம். குடும்பத்தில் நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குன்னா எப்படின்னா, சண்டை சச்சரவு, வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்குது, வீட்டில் வந்தாவே நிம்மதியாக இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, பணம் தங்கலைன்றவங்க, ஃபஸ்ட்டு மெயினு தோலுக்கு மிஞ்சின தோழன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பசங்களை வளர்த்துட்டு பணத்தை எதிர்பார்ப்பாங்க. தான் புள்ள வந்து தான் தாய் கையில் பணம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு எதிர்பார்ப்பீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம். பசங்களை பெற்றுட்டு ஊதாரித்தனமாக கேட்காம இருப்பாங்க. அந்த மாதிரி தாய் தகப்பன் வீட்டில் ஒரே நிம்மதி இல்லை, சண்டை சச்சரவு, வீடு வீடாகவே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். அற்புதமாக உங்களுக்கு ரிசல்ட்டு கையில் தரும். நல்ல ஒரு ஆற்றல் உங்கள் வீட்டில் வரும். கெட்டவங்க யாரும் உங்கள் வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆக முடியாது. பண்ணி பாருங்கள், இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். நவதானியம் பரிகாரம் இது. என்னங்க ஐயா எத்தா மந்திரத்தை சொல்கிறீங்க, இல்லைனா நவதானியத்தை சொல்கிறீங்க, அது எப்படி வாங்கணும்? நவதானியத்தை கூட வாங்க முடியாதான்? சிம்பிளாக இருக்கணும். என் வீட்டில் நிம்மதி இல்லைன்றீங்க, என் பையன் பேச்சை கேட்கலன்றீங்க, வீட்டுக்காரு கேட்கலன்றீங்க, வீட்டில் ஒரே நீ சண்டை சச்சரவாக இருக்குது, ஒரு விஷயம் நல்ல காரியம் பண்ணும்போது ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படின்றீங்க, பாசிட்டிவ் வைப்ரேஷனே கிடைக்கலன்றீங்க. எல்லாத்தையும் நீங்களே சொல்லிவிட்டு எதனா ஒன்று நம்ம சொன்னால் இது எப்படி பண்ணுறது அது எப்படி பண்ணுறதுன்னு திருப்பி ஒரு டவுட்டு கேட்குறது. பண்ணி பாருங்கள். பரிகாரம் பண்ணுறது வாழ்க்கை ஃபுல்லாக பண்ணணும். நீங்கள் வாழுற வீடு நல்லா இருந்தால் தான் நீங்கள் பெத்தெடுத்த பிள்ளைங்கள்லாம் கூட நல்லா இருப்பாங்க. நீங்கள் வந்து சரியில்லாமல் மேல் மூச்சு ஊராரெல்லாம் கூப்பிட்டு வந்து வீட்டில் ஒரு பஞ்சாயத்து வச்சிங்கன்னா வீடு வீடாக இருக்குமா? வீடு விளங்குமா? ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணணும். தலைவலியை கீழே இருக்கிற பூரானை தூக்கி காதில் விட்டு குடையிறது நீங்கள். வீடு வரும்போது நல்லா இருக்கும், நல்லா கட்டியிருப்பீங்க. அதில் தலைமுறை தலைமுறை வாழ்ந்து எல்லாம் பார்த்து போயிட்டுருப்பாங்க பெரியவங்க. நீங்கள் 4வது தலைமுறையோ 3வது தலைமுறையோ இருப்பீங்க. அப்போ அவங்க இருக்கும்போதெல்லாம் குழந்தை குட்டியோட செல்வ செழிப்பாக இருந்தாங்க. நீங்கள் ரெண்டே ரெண்டு கண்ணுக்குட்டி மாதிரி பெற்று விட்டுட்டு அது சரியில்லை சரியில்லைன்னா எங்கே ஓட்டை வரும்? நீங்கள் தான் ஓட்டை, நீங்கள் தான் தப்பு தவறு இதெல்லாம் பண்ணியிருக்குது. அதுலேருந்து நீங்கள் விடுபட தான் இந்த ஒரு பரிகாரம் சொல்கிறது. இதை பண்ணி பாருங்கன்னு தான் சொல்ல முடியும். குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி விடலாம், தப்பு கிடையாது. அது எத்தனை வயசு இருக்கும்? சாப்பிட்ற வரைக்கும். சாப்பிட தெரிஞ்சிச்சுன்னா அது கையிலே கொடுத்துடணும். திருப்பியும் நம்ம ஊட்டிக்கினே இருந்தால் என்ன வரும்? தலைவலி தான் வரும். அந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ தொலைவு நம்ம பக்குவமாக நீங்கள் வந்து இருக்கணுமோ அந்த அளவுக்கு பக்குவமாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் குடும்பத்தில் எல்லாமே நல்லதே நடக்கும். உங்கள் வாயால் நீங்கள் கெட்டு போனால் தான் அந்த வீடு வந்து ஒரு அப்செட் பண்ணும். நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அந்த வீடு திருப்பி ரிட்டன் கொடுக்கும். செவுத்துல பந்து அடித்தா பந்து திருப்பி தானே ரிட்டன் வரும். அந்த மாதிரி தான் வீட்டில் இருக்கிற செவுத்துக்கெல்லாம் காது இருக்கும், உயிர் ஓட்டம் இருக்கும். நீங்கள் சாமியை வணங்குறீங்கன்னா, வீட்டில் தெய்வத்தோட இது போடுறீங்கன்னா, அப்போ வீட்டுக்குள்ளே தானே அந்த வைப்ரேஷன் இருக்கும். வெளியே போயிட்டு வரோம். அதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்கிற பரிகாரம் முக்கியமான பரிகாரம், இதை நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, யாருன்னா ஜாதகத்தில் ஏதோ ஏதோ பயம் புத்தி இருந்தாங்கன்னா இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். ஒரு பரிகாரம் நான் என்ன சொல்கிறேன், ஒரு விஷயம்னா, ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது மற்றவங்களுக்கு சொன்னால் அது பலன் இருக்காது. எந்த பரிகாரமே சரி, இது என்ன பண்ணுறீங்க, அது என்ன பண்ணுறீங்க, நான் இது பண்ணேன், பண்ணதெல்லாம் சொல்லக்கூடாது. பரிகாரத்தில் இருக்கிற ரகசியமே அதுதான். தானமோ தர்மமோ சொல்லி காமிக்கக்கூடாது. சொன்னால் ரிட்டர்னு 1000 மடங்கு அவங்களுக்கு வந்து சேர்ந்துருன்றது தான் அதோட தாதிபீர்க்கம் ரகசியமே அதுதான். நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து வாயை வச்சுக்கின்னு கம்முன்னு இல்லாமல் பிரச்சனையை தூக்கி நீங்களே வர வச்சுக்கினீங்கன்னா அது கிடையாது. பழி வந்து ஒரு பொண்ணு மேலே போட்டுருவீங்க. என் பொண்ணு இருக்கிற வீடு நல்லா இருந்தது, அது வீட்டை விட்டு போயிட்டோன்னே என் வீடு கஷ்டத்தில் வந்துச்சு. அப்போ பையன் துரதிருஷ்டசாலியா? இதெல்லாம் நியாயமாக பேசுவீங்களா? பேச மாட்டீங்க. பையனை வந்து நீங்கள் குற்றம் சொல்லிட்டுருவீங்க. பொண்ணு வந்து மகாலட்சுமி, பையன் வந்து துரதிலட்சுமி அப்படின்வீங்க. அதெல்லாம் கரெக்டாக? பழியை நீங்களே போட்டுக்கிறீங்க. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் பெற்ற பிள்ளைங்களையே நீங்கள் வந்து அந்த மாதிரி ஹட் பண்ணி பேசிக்கிறதுனால தான் குடும்பம் குடும்பமாகவே இருக்க மாட்டேங்குது. இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ பண்ணி பாருங்கள். சக்ஸஸ்ஃபுல்லு கிடைக்குதா கிடைக்கலான்னு. ஏன்னா இந்த நவதானியத்தில் 9 பொருள் நீங்கள் சேருங்க.
எல்லாத்துலேயும் கால் கால் கிலோ வாங்கிக்கோங்க. நெல்லுக்கு பதில் அரிசி வாங்கிக்கோங்க. நவதானியத்தில் நெல்லுக்கு பதில் பச்சை அரிசி வாங்கிக்கோங்க. இவ்வளோ தான் விஷயம். அது எப்படி பண்ணணும்? வாங்கிக்கணும் வாங்க கடையிலேருந்து கால் கால் கிலோ வாங்கிக்கோங்க. மிஷினில் கொடுங்க, அவங்க அரைச்சி கொடுப்பாங்க. இந்த மாதிரி பவுட்ரு ஆகிடும். நவதானியம் வந்து இந்த மாதிரி பவுட்ரு ஆகிடும். அது கூட என்ன பண்ணணும், நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை கூட சில பேருக்கு தெரியாது, அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பீங்க. நாட்டு சர்க்கரை போய் கடையில் போய் கேளுங்க, நாட்டு சர்க்கரைன்னு 200 ரூபா இருக்கும் கிலோ. அதை வாங்கிக்கின்னு இது ஒரு கை ஒரு இதோ இந்த அளவுக்கு எடுத்துக்குவோம், இந்த பாத்திரம் அளவுக்கு எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு நாட்டு சர்க்கரையை வந்து ஒரு 2 ஸ்பூனு 3 ஸ்பூனு நல்லா போட்டு உங்களோட வீட்டில் ஈசானா மூலைன்னு சொல்லுவாங்க, வடகிழக்கு மூலை, அந்த ஈசானா மூலையில் வந்து தூவி விட்ருங்க. தூவி விட்டு நீங்களே 10 வாட்டி நந்து நந்துன்னு வரக்கூடாது. தூவி விடணுன்னா எறும்புங்க வந்து சாப்பிடும். அது சாப்பிட சாப்பிட உங்களோட தோஷங்க விலகும், உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாமே நெகட்டிவ் எல்லாம் போயிடும். இதில் பறவைங்கோ எறும்புங்கோ இந்த இடத்துல வந்து சாப்பிட்டாங்கன்னா தெய்வீக ஆற்றல் வந்து அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வரும். திருவண்ணாமலைக்கு எல்லாருமே போயிருப்பீங்க. அந்த இடத்துல திருவண்ணாமலையில் பட்டிக்குலான இடத்துல அரிசி எடுத்துன்னு போய் தூவுவாங்க, பார்த்துருப்பீங்க, கேள்வியும் பட்டிருப்பீங்க. ஏன் அரிசி போட்டால் எறும்பு வந்து சித்தர் ரூபத்தில் வருவாங்க, தெய்வம் வந்து எறும்பு ரூபத்தில் வருவாங்க அப்படின்னு சொல்கிறது காரணம் என்னென்னா, எறும்பு ரூபத்தில் யார் வருவாங்கலாம் தெரியாது. உங்களோட மூதாதையர்கள் வரலாம், உங்களோட குலதெய்வம் வரலாம், யார் வேணால் வரலாம். அவங்கள வர வைக்கிற முறை இது. இந்த நவதானியத்தில் நீங்கள் வச்சு வணங்கும் போது 9 பேரோட அருளும் கிடைக்கும். உங்கள் வீட்டில் ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். எத்தனை நாள் பண்ணணும்? உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக பண்ணுங்கள். இது பரிகாரம். டெய்லி காத்தால ஏஞ்சி வெல்லத்தை கலந்துட்டு நாட்டு சர்க்கரையை கலந்து அந்த இடத்துல தூவி விடுங்க. தூவி விடுங்கன்னா கண்ட இடத்துல தூவி விடாதீங்க, அதுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்குங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து யாரும் செருப்பு போட்டுக்கணும்லாம் நடக்கக்கூடாது. அந்த இடம் சுத்தமாக இருக்கணும். ஒரு ஜீவராசி வந்து சாப்பிடுதுன்னா அந்த இடத்துல நடந்து பாருங்கள். ஒரு 15 நாள் பண்ணி பாருங்கள். இது என்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? ஞாயிற்றுக்கிழமைலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வளர்ப்பிறையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கட்டும். சூரிய ஓரை காத்தால 6 to 7 அதே ஓரையை கண்டினியூ பண்ணணும். நீங்கள் சூரிய ஓரை, சந்திர ஓரை, செவ்வாய் ஓரை, அந்த மாதிரி ஓரைங்களையே கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா இப்போ நீங்கள் பண்ணுறது நவதானியம். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ரிசல்ட்டாக இருக்கும். இதில் தூவிட்டு அதுக்கப்புறம் வந்து கையை வந்து கழுவக்கூடாது. கையை கழுவக்கூடாது, உதறக்கூடாது, கையை உதறக்கூடாது. பண்ணிட்டோன்னு மூச்சு விடக்கூடாது. இதை பண்ணிவிட்டு வந்து தண்ணி குடிச்சிருங்க. தீட்டு நேரத்தில் ஆன் பண்ணலாம். பெண்ணு தீட்டு இருந்ததுன்னா ஆன் பண்ணுங்கள்.
வயசானவங்க தீட்டெல்லாம் கிடையாது. இது யார் பண்ணிட்டு வரீங்களோ அவங்க தண்ணியை குடிச்சிருங்க. உடனே கட கட கடன்னு வேலைக்கெல்லாம் போயிடக்கூடாது. ஒரு கால் மணி நேரம் உக்காஞ்சிட்டு அப்புறமா தான் பண்ணணும். ஏன்னா நீங்கள் பண்ணுறது காலை ஜாமலை காத்தால பண்ணும்போது உங்கள் வீட்டு குல தெய்வத்தை மனசார நினச்சி இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மேன்மேலே உங்கள் வீடு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனில் இருக்கும். கெட்டவங்க யாரும் உங்கள் வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. உங்களுக்கே அதோட பக்குவம் வந்துடும். நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது என் அனுபவபூர்வமாக நான் சொல்கிற ஒரு பரிகாரத்தில் இதுவும் ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம். டைமிங் நேரம் சரியில்லை அப்படின்னு சொன்னால் இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன மாற்றம் கிடைக்குன்னு பாருங்கள். வீட்டில் சொல் பேச்சு கேட்காத பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்பாங்க. இது வீட்டில் தான் பண்ணணும். ஏன்னா ஃப்ளாட்டு மேலே இருந்தவங்களாம் எங்கே பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் பதிலெலாம் கிடையாது. ஏன்னா மண்ணுக்குள்ளே பூமியில் தான் பண்ணணும். பூமிக்குள்ளேயே வீடு இருக்கும். ஃப்ளாட்டுக்கு மேலே இருந்தால் பூமி மண் இருக்காது. அங்கே எங்கே போய் பண்ணுறது? அதுக்கெல்லாம் ஒரு கொஸ்டின் கேட்பீங்க. தரையை ஒட்டின மாதிரி இண்டிவிஜுவல் வீடாக இருந்துக்கிறவங்க பண்ணலாம். இது மாதிரி பண்ணி பாருங்கள். எங்களது பால்கனி இருக்குது, அந்த இடத்துல எங்கன்னா தூவி விடலாமான்னு கேட்டிங்கன்னா தூவி விட்டிங்கன்னா எறும்பு தான் வரும், வேறு எந்த ஒரு வைப்ரேஷனும் வராது. அது மாதிரி பண்ணாதீங்க. மண்ணுக்குள்ளேயே இருக்கும், கட்டியிருப்பீங்கள்ல, இண்டிவிஜுவல் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துல சொந்த வீடு வாடகை வீடு யாருன்னா இருந்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ரொம்ப செல்வ செழிப்பு வரும், ரொம்ப ரிசல்ட்டு கிடைக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.